நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே வெப்பச்சலன மழையானது உட்பகுதிகளில் உக்கிரமடைய தொடங்கி இருப்பதை கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளின் வாயிலாக தெளிவாக தெரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் கிருஷ்ணகிரி சுற்று வட்டார பகுதிகளிலும் 120 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஏழுமலை, இது மதுரை மாவட்டம் மேற்கு பகுதி, அங்கே கிட்டத்தட்ட 125 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. இவை போக நாமக்கல் மாநகராட்சியிலும் 112 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. சேலம் மாவட்டம் மேற்கு பகுதியான எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் 104 மில்லிமீட்டர் அளவு மழையும், சங்கரிதுர்க் சுற்றுவட்டார பகுதிகளில் 66 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. நிறைய இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. பட் மெயினான ஹைலைட் என்னன்னா, மதுரை மாவட்டத்துடைய மேற்கு பகுதியான ஒரு பகுதியில் 125 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதும், கிருஷ்ணகிரி மாநகராட்சியில் 120 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதும், நாமக்கல் மாவட்டத்தில் 112 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதும், எடப்பாடி பகுதிகளில் 104 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருப்பதும் தான். ஏன்னா அங்கே தான் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை வந்து வெப்பச்சலனத்தின் வாயிலாக பதிவாக இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையை நம்ம உட்பகுதிகளில் எதிர்பார்க்கலாம். அதற்கான அமைப்புகள் என்பது கூடுதலாகவே இருக்கிறது. சரி, வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான அமைப்புகள் எப்போ உருவாகும்னு கேட்டிங்கனாக்கா, அதற்கான சாதகமான அமைப்புகள் நிலவ தொடங்கிவிட்டது. அதாவது அது ஏற்படுவதற்கான அந்த அமைப்பு என்பது நிலவ தொடங்கிவிட்டது. 10ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் நம்ம ஏற்கனவே 15ஆம் தேதி வாக்கில் இந்த கண்டிஷன்ஸ் எல்லாம் சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அதற்கும் முன்னதாக கூட இந்த கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 12ஆம் தேதி வாக்கில், 13ஆம் தேதி வாக்கிலேயே கிழக்கு திசை காற்றானது தமிழக கடலோர பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவ தொடங்கிவிடலாம். அதன் பிறகு ஒரு ஆக்டிவான ஸ்பெல் வருது 15ஆம் தேதிக்கு பிறகு அப்படிங்கும் போது மான்சூன் ஆன்செட் தொடர்பான அந்த அதிகாரபூர்வமான அறிவிப்புகள் வெளியாகலாம். ஸோ நேரமாக ஆக பார்த்தீங்கன்னாக்கா வடகிழக்கு பருவமழைக்கு சாதகமான அமைப்புகள் தான் உருவாகி கொண்டிருக்கிறது. கொஞ்சம் ஏர்லியராகவே அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியுது. அப்போ கடலோர பகுதிகளில் 100 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா, வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் சுழற்சிகள் உருவாகி அதன் வாயிலாக கிடைக்கக்கூடிய மழையினால் நமக்கு 100 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் சில நேரங்களில் வந்து பதிவாகும். அதெல்லாம் நடக்க போகுது அடுத்து வரக்கூடிய நாட்களில். இப்போ நமக்கு இந்த வெப்பச்சலனத்தின் வாயிலாக 100 மில்லிமீட்டர் அளவு மழை, 80 மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா, இந்த கண்டிஷன்ஸ் வந்து இன்னுமே அந்த ஒரு ஃபேஸ் வந்து எடுக்கும். எப்படி சொல்கிறதுனாக்கா, அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு கரெக்டாக முந்தைய ஒரு 2-3 நாள் இருக்கு இல்லையா, அதில் கூட நம்ம வந்து மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ 10ஆம் தேதி வாக்கில் 8ஆம் தேதி 9ஆம் தேதி, இப்போ இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னாக்கா 5ஆம் தேதி, இப்போ 8ஆம் தேதி 9ஆம் தேதிக்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் மேபி கடலோர பகுதிகளில், வடகடலோர மாவட்டங்கள்லேயே சில இடங்களில் கனத்த மழையை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை, சாத்தூர், கோவில்பட்டி, அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், கமுதி, விளாத்திக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். வாடிப்பட்டி மாதிரியான இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அதே போல் பார்த்திங்கனாக்கா சிவகங்கை மாவட்டத்தில் ஆலவாக்கோட்டை, மதுரை மாவட்டம் மேலூர் அந்த மாதிரியான இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். ஸோ மதுரை, சிவகங்கை, விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட வடக்கு பகுதிகள், இந்த பகுதிகளுக்கெல்லாம் ஒரு அட்வான்டேஜ் என்பது இருக்கிறது. இவற்றை ஒட்டி இருக்கக்கூடிய ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் கூட சில நேரங்களில் மழையானது பதிவாகலாம். திண்டுக்கல் மாவட்ட கிழக்கு பகுதிகளிலும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு பார்த்திங்கன்னா உட்பகுதிகள் திருச்சி மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா காரைக்குடி, புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், தொண்டி காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், பட்டுக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள் உட்பட தஞ்சை மாவட்ட தெற்கு பகுதிகளில் டெல்டாவிலும் மழையானது பதிவாகக்கூடும். தஞ்சாவூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. கும்பகோணம், பெரம்பலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ அரியலூர் மாவட்டத்திலும் மழை வாய்ப்பு இருக்குது. திருச்சி மாநகரனுடைய புறநகர் பகுதிகள் மற்றும் மாநகரின் சில இடங்களில் கூட மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், காரைக்கால் மாவட்டத்திலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கு மழை வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக கடலூர் மாவட்ட உட்பகுதிகளிலும் சில இடங்களில் கனமழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்ட மேற்கு பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழையானது பதிவாகும். கர்நாடக மாநில எல்லையோர பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழகத்திற்கும் மழை வாய்ப்புகள் என்பது உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில், தருமபுரி மாவட்டத்திலும் மழை உண்டு. சேலம், தருமபுரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நள்ளிரவு நேரத்தில் இந்த மழை மேகங்கள் இன்னும் உக்கிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஈரோடு மாவட்டத்தில் ஈரோடு எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், சேலம் அரூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், ஊத்தாங்கரை சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குது. வேலூர் மாவட்டத்தில், திருவண்ணாமலை மாவட்டத்தில், விழுப்புரம் மாவட்டத்திலலாம் மழையானது பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்புகிறோம். புதுச்சேரிக்கும் ஒரு hit or miss rain possibilities இருக்கலாம். அதே போல் திருவள்ளூர் மாவட்டத்தில், நம்ம செங்கல்பட்டு மாவட்டத்தில், சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். நேற்று பெரிய அளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் இல்லை சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில். அப்போ இன்றைக்கி ஆக்டிவிட்டிஸ் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எக்ஸ்பெக்டேஷனை முன்வைக்கலாம். நேற்று இல்லைங்கும் போது இன்றைக்கி இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்று சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகள் மற்றும் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் மழை பதிவாக இருப்பதாக தான் நமக்கு டேட்டாஸ் வந்து கிடைச்சிருக்குது. அதே போல் திருத்தணி சென்னை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பல்வேறு இடங்களில் மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். ராணிப்பேட்டை மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்திலலாம் நம்ம மழையை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், இதுதான் வந்து கொஞ்சம் நல்ல ஒரு நாள்னு சொல்லலாம் உட்பகுதிகளுக்கு வெப்பச்சலன மழைக்கு. வடகடலோர மாவட்டங்களிலும் இனி வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகும். பட் நமக்கு தான் வடகிழக்கு பருவமழையே இருக்கே, அதில் நல்ல மழை தான் பதிவாக போகுது. ஸோ அதற்காக நம்ம காத்திருப்போம். ஸோ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்த வரையில் நான் 4 பகுதிகளை சொல்லிட்டேன். சங்கரிதுர்கில் 66 மில்லிமீட்டர், அதையும் நான் வந்து சொல்லிட்டேன். கருப்பாநதி அணை தென்காசி மாவட்டம் 57 மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சேலம் மாவட்டம் 55 மில்லிமீட்டர், வெம்பக்கோட்டை அணை விருதுநகர் மாவட்டம் 53 மில்லிமீட்டர், விருதுநகர் நகரப்பகுதி விருதுநகர் மாவட்டம் 52 மில்லிமீட்டர், தோகைமலை கரூர் மாவட்டம் 47 மில்லிமீட்டர், பேரையூர் மதுரை மாவட்டம் 47 மில்லிமீட்டர், அம்மாப்பேட்டை ஈரோடு மாவட்டம் 46 மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் 40 மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், திருச்செங்கோடு நாமக்கல் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், கொட்டாரம் கன்னியாகுமரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர், கேஆர்பி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 36 மில்லிமீட்டர், ராதாபுரம் திருநெல்வேலி மாவட்டம் 35 மில்லிமீட்டர். ஸோ திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளிலும் மழை பதிவாக இருக்குது. இது நீங்கள் நோட் பண்ணணும். ராதாபுரம் வந்து தெற்கு பகுதி, அங்கே வந்து மழை வந்து பதிவாகி இருக்குது. ஸோ இன்றைக்குமே அப்போ திருநெல்வேலி மாவட்டத்தின் தெற்கு பகுதிகளில் சில இடங்களை நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். சிவகாசி RDO office 33 millimetre, Nedungal Krishnagiri மாவட்டம் 32 மில்லிமீட்டர், ஆண்டிப்பட்டி மதுரை மாவட்டம் 31 மில்லிமீட்டர், கொடுமுடியாறு அணை திருநெல்வேலி மாவட்டம் 30 மில்லிமீட்டர். இவை போக பாலமோர் பொன்னேரி திருவள்ளூர் மாவட்டத்தில் சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதி அங்கே கூட 28 மில்லிமீட்டர், ஹோசூரில் 28 மில்லிமீட்டர் அளவு மழை, வாணியம்பாடியில் 26 மில்லிமீட்டர் அளவு மழை, மேட்டுப்பட்டி ஊத்துக்கோட்டை காரியப்பட்டி பகுதிகளில் தலா 25 மில்லிமீட்டர் அளவு மழை, ஒகேனக்கல் நாவலூர் கோட்டுப்பட்டு வந்து திருச்சிக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதி அங்கேயும் 24 மில்லிமீட்டர் அளவு மழை, ஒகேனக்கல்ல 24 மில்லிமீட்டர் அளவு மழை, நாங்குநேரிலும் 24 மில்லிமீட்டர் அளவு மழை, பவானி நம்பியாரில் மற்றும் கள்ளிக்குடி பகுதி இந்த பகுதிகளில் தலா 23 மில்லிமீட்டர் அளவு மழையும், தழுதலை ராஜபாளையம் ஆலங்காயம் பரூர் இந்த மாதிரியான இடங்களில் தலா 22 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. கும்மிடிப்பூண்டியில் 21 மில்லிமீட்டர் அளவு மழை, கந்தர்வக்கோட்டை மற்றும் பில்லிமலை எஸ்டேட்டில் தலா 20 மில்லிமீட்டர் அளவு மழை. இவை போக நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாக இருக்கிறது. ஸோ அடுத்த 24 மணி நேரத்திலும் பதிவாக இருக்கிறது. கிடைக்கக்கூடிய வெப்பச்சலன மழையை நீங்கள் மகிழ்ச்சியோடு வரவேற்று என்ஜாய் செய்து கொள்ளுங்க. ஏன்னா இதுதான் ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம். பாலக்காடு கணவாய் பகுதிகளுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழை வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம உறுதியாகவே நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். அதற்கான அமைப்புகள் தான் நிலவி கொண்டு இருக்கிறது. இதுதான் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பீரியட். இதில் பதிவாகலைன்னா வேறு எப்போ தான் பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் எதிர்நோக்கி காத்திருக்கணும். அவ்வளோதான் தோழர்களே. அடுத்தடுத்த நாட்களில் மேலும் பல வானிலை தொடர்பான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.